வணக்கம் கடகராசி நேயர்களே, இந்த 2025 செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொது பலனை இப்போ நம்ம பார்க்கலாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷமும் கவலையும் மாறி மாறி தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் அதில் ரொம்ப கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. சோதனைகள் நிறையா வருங்க. அதை வந்து பார்த்து நீங்கள் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உங்களால் அதை வந்து சமாளித்து மேலுக்கு வர முடியுங்க. அதை நீங்கள் செய்வீங்க. பார்த்த உடனே பயந்துக்கிறத மாத்திரம் நம்ம மாற்றிக்கணுங்க. மனசை ரொம்ப அமைதியாக வச்சுக்கணும். பிரச்சனைகளை எது வந்தாலும் நம்ம இயல்பாக இருந்து ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னா அதை நம்மளால் ஈஸியாக வந்து அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளால் வெளிவரத்துக்கான தீர்வு கிடைக்குங்க. அதை மாத்திரம்தான் நம்ம யோசிக்கணும். நம்ம நினச்சபடி நம்ம எதிர்பார்த்த செயல் நடக்காதுங்க. நம்ம யார்கிட்டையெல்லாம் இது நடக்கும், இவங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க, ஒத்துழைப்பு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சோமோ அவங்கெல்லாம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்மளுக்கு வந்து மனசங்கடம் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய திட்டத்தை வந்து எப்படி நம்ம செயல்படுத்துறது அப்படிங்கிற ஒரு குழப்பமும் தடையும் நம்மளுக்கு ஏற்படுங்க. அதனால இதை எப்படி பண்ணலாம் பண்ணலாம் அப்படிங்கிற யோசனையிலேயே நம்ம மன அழுத்தத்துக்கு உள்ளாயிருவோங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து மாற்று வழியும் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறது நம்மளுக்கு நல்லதுங்க. இது வரலன்னா அடுத்தது, அவ்வளோதான். அது வரலன்னா அதுக்கு அடுத்தது அப்படின்னு நம்ம போய்கிட்டே இருக்கணுமே தவிர அதையே பிடிச்சிக்கிட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாதுங்க. அதை அதுலேருந்து நம்ம வெளிவரத்துக்கான முயற்சி தான் நம்ம பார்க்கணுங்க. ஆரோக்கியத்தை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து ஆரோக்கிய பாதிக்கிறதுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மன அழுத்தம் தாங்க காரணம். ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மன அழுத்தம் ஜாஸ்தியாகும். அதனால் அதை பற்றி யோசிக்காமல் அதை கடந்து போகிறதுக்கான வழி பார்க்கணுங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம எப்படி இருந்தாலும் நம்மளுக்குன்னு நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படியும் வந்து நம்மளுக்கு எதிராக செயல்படுறவங்க இருக்க தான் செய்வாங்க. அவங்கள வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அவங்க நம்ம என்ன பண்ணாலும் அவங்க குறை சொல்ல தான் போகிறாங்க. நல்லது செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க, கெட்டது பண்ணாலும் குறை சொல்லுவாங்க. அதனால் நம்ம அதை பற்றி யோசிக்காமல் நம்மளுடைய கடமையை மாத்திரமே செஞ்சுட்டு பொறுமையாக நம்ம எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு முன்னேறி போய்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணம் தான் பிரதானமாக இருக்குங்க. பணத்தை சுற்றி தான் பிரச்சனைகளே உருவாகும். நிறைய செலவுகள் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதை தவிர்க்க முடியாதுங்க, செலவு செஞ்சு தான் ஆகணும். அதனாலேயும் மனசில் கொஞ்சம் டென்ஷன் ஏற்படும். எந்த விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. செலவை கட்டுப்படுத்திக்கணும். படுத்திக்கிட்டால் நம்ம வந்து ஓரளவு சமாளிச்சிடலாங்க. நன்றி, வணக்கம்.